ஆசியான் வளைகுடா ஒத்துழைப்பு மன்றம் சீன உச்சநிலை மாநாட்டின் வெற்றி நாட்டிற்கு ஒரு முக்கிய வரலாற்று தருணம் என்று தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி உலகின் பல்வேறு கண்டங்கள், வட்டாரங்களுக்கு இடையே ஒரு இணைப்பாக அதன் பங்கை வலுப்படுத்துவதில் ஆசியானின் வியூகத்தையும் நிரூபித்திருப்பதாக அவர் கூறினார். பொதுமக்களும் அனைத்துலக ஊடகங்களும் இந்த உச்சநிலை மாநாட்டை வெற்றிகரமாக கருதுகின்றனவா என்பதை தாங்கள் பொதுவாக பார்ப்பதாக தெரிவித்த அவர், ஆசியான் இன்னும் மிகவும் வியூக பங்கை வகிக்கிறது என்பதை காட்டும் பொருளாதார வல்லுநர்கள் உட்பட பல அறிக்கைகளை தாம் பரிசீலித்ததாக அவர் கூறினார். பல்வேறு உறுப்பு நாடுகள் ஆசியான் உறுப்பு நாடுகள் தத்தம் பங்கை வகிக்க அனுமதிக்கின்றன என்று அவர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.